கேரள திரையுலகில் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆய்வு செய்த ஹேமா கமிட்டி அறிக்கையை அரசு வெளியிட்டுள்ளது. கேரளாவில் நடிகை ஒருவர் காரில் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நிலையில் திரைத்துறையில் பணியாற்றும் பெண்களின் நிலை குறித்து ஆய்வு செய்ய நீதிபதி ஹேமா தலைமையில் கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த கமிட்டி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அறிக்கையை மாநில அரசிடம் தாக்கல் செய்தது. அதில் நடிகைகளின் தனிப்பட்ட விஷயங்கள் இருப்பதால் நான்கரை ஆண்டுகளாக மாநில அரசு வெளியிடாமல் இருந்தது. சர்ச்சைக்குரியவற்றை தவிர்த்துவிட்டு பிற விஷயங்களை வெளியிட வேண்டும் என்று தகவல் உரிமை ஆணையம் அறிவுறுத்தியிருந்தது. இந்நிலையில் ஹேமா கமிட்டியின் அறிக்கையை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த எட்டு பேருக்கு கேரள அரசு நகலை வழங்கியுள்ளது. மொத்தம் இருநூற்று முப்பத்து மூன்று பக்கங்களை கொண்டுள்ள இந்த அறிக்கையில் சில பக்கங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளன. அதில் மலையாள சினிமாவில் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் மற்றும் நடிகர்கள் அடங்கிய குழு ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.